பொறுத்த வரைக்கும் அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தன் யார், காப் பின் அஷ்ரஃப்ங்கிறவன். அவனை கூட நான் அவன் என்ன பண்ணுறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன பண்ணுறான், ரொம்பவும் திட்டி கவிதையெல்லாம் எழுதி ரொம்ப பெரிய ஒரு வெறுப்பை வந்து அந்த இடத்துல விதைக்கிறான். அப்போ அவனையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தண்டனை கொடுக்குறாங்க, ஒரு நபி தோழரை அனுப்புறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, உதைபியா உடன்படிக்கைக்கு அப்புறம் அதே கைபரை என்ன பண்றாங்க, தாக்குதல் கொடுத்து அவர்களுடைய மேன் பவர் எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, அவங்களுடைய அந்த இதில் கைபரை வந்து என்ன பண்றாங்க, எல்லாத்தையுமே அவங்க கைப்பற்றுறாங்க. கைப்பற்றிட்டு என்ன பண்றாங்க, அதை ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல விளை நிலங்கள் இருந்துச்சு. இதை பத்தி நான் இந்த கர்பலால் கூட சொல்லியிருப்பேன். அந்த விளை நிலங்கள் இருந்துச்சு. அந்த விளை நிலங்களை வந்து என்ன பண்ணாங்க, பராமரிப்பதற்காக முஸ்லிம் ஆண்கள் இங்க தங்கிட்டாங்கன்னா ஜிஹாதுக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்படுங்கிற காரணத்தினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, யூதர்களையே வேலைக்காரர்களாக அமர்த்தினாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, வேலைக்காரர்களா சும்மா வந்து விட்டல மதியம். அது வந்து ரசூலா அங்க விட்டு வச்சதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிகள் காரணம் இருக்கு. இன்னும் ஃபர்ஸ்ட் விஷயம், அது ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அவ்வளோதானே வருது கைபர் மதீனாலேருந்து இரநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அவர் ரொம்ப டிஸ்டன்ஸு ஒதுக்குப்புறமா இருக்காங்க, அதனால பிரச்சனை கிடையாது. அதோட என்ன பண்ணாங்க, குதிரைகள் கைப்பற்றிக்கிட்டாங்க, வாள்கள் கைப்பற்றிக்கிட்டாங்க. குதிரைகள், வாள்கள், ஈட்டிகள், கவசங்கள், வில்கள், அம்புகள், இது எல்லாத்தையும் கண்பட்டி ஒரு மண்வெட்டி கையில் கொடுத்துட்டு இதை மட்டும் நோண்டிட்டு கடந்துட்டாங்க. இத்தனை பண்ணிட்டேன்னா அவன் நினைச்சா கூட படையெடுத்துட்டு வர முடியாது. அவன் பல்ல புடுங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண, இனி கூலிக்கு வேலை செய்யறவன், நீ வேலைக்காரன், விரும்புனா என்னைக்கா இருந்தாலும் இந்த டியூட்டியிலேருந்து நாங்கள் உன்னை வாபஸ் வாங்குவோம் அப்படின்னாங்க. நீங்களும் இஸ்ரேலோட ஒப்பந்தம் போடு. அவங்க ஊருக்கு போய் அவனுடைய இராணுவ தளவாடங்களை ஒழிச்சு கட்டிட்டு, அவனுடைய அணு ஆயுத சக்தியெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு, அவனுடைய அந்த சைபர் பலம் இருக்குல்ல அது எல்லாத்தையும் உடச்சு போட்டு அவன் உங்களை எதிர்த்து போர் புரியாத அளவுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒப்பந்தம் போடு. இல்லை இல்லை இப்போ நீங்கள் யூஏஇல கொண்டாந்து அவனுடைய இராணுவ பேஸே வைக்கிறீங்கல்ல, அது திருப்பி ஒரு நாள் உங்களை சுடும். அப்போ நமக்கு வந்து தான் சொல்கிறேன், நமக்கு ஒன்றும் சுட போகிறது இல்லை, இந்தியாவில் இருக்கிற நம்மளை பார்த்து சுட போகிறது இல்லை, உங்கள் நல்லதுக்காகத்தான் பேசுகிறோம், தயவு செஞ்சு முழிச்சிங்கிறோம். இவர்கள் முதுகில் குத்தக்கூடியவர்கள், இவர் ஒவ்வொரு காலத்தும் அதுக்காக தான் காமிச்சிட்டாங்க அவங்க. கிரியாட் கேட்டு, உங்களுக்கு ஒரு கிரியாட் கேட்டு ரெடி ஆகிட்டு இருக்குது, நியோம கிரியாட் கேட்டு ஆயிரும், பார்த்து ஜாக்கிரதைன்னு. இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து இது பண்ணிடுறாங்க. இப்போ இது வந்து இவர்களுடைய அந்த ஸ்டேட்டஸ். இப்போ இதில் உமர் லியானோ அவர்கள் என்ன பண்ணாங்க, உமர் லியானோ என்ன பண்ணாங்கன்னா, இந்த இருந்த அந்த யூதர்களை கூட வெளியேற்றினாங்க. கைபரில் இருந்த அந்த யூதர்களை கூட என்ன பண்ணுறாங்க, இப்னு உமர் ரலியனோ அவங்க மேலே அவங்க வேலையை காட்டுறாங்க. இப்னு உமர் ரலியனோ சும்மா போய் நைட்டு அந்த அந்த வயலில் தங்கியிருக்காங்க, அந்த கைபருடைய நிலங்களை பார்த்துக்கிறதுக்கு தங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, கையை பிடிச்சி முறுக்கி விட்டுறாங்க. அதுக்கு பிரச்சனை போனதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன பண்ணிடுறாங்க, உமர் லியானோ இருந்த அந்த யூதர்களை அங்கிருந்தும் வெளியேற்றுறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்வாவும் என்ன இருந்துச்சு, இந்த இந்த கபர் வழி இதை பற்றி பேசுவோம்ல, இந்த வந்து யூதர்களை வந்து சபிப்பானாக அல்லாஹ் யூதர்களையும் நசாராக்களையும் அவங்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி, இது ரசூலாவுடைய கடைசி பேச்சு. கடைசி கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசின பேச்சுக்கள்ல இதுவும் ஒன்று. அதே மாதிரி இந்த ஹதீஸ்ல இன்னொரு பேச்சு என்ன பேசினாங்கன்னா, யூதர்களை இங்கே இருக்க விட மாட்டேன்னு, யூதர்களை அரபு தீபகற்பத்தை விட்டு நான் வெளியேற்றியே தீருவேன். இது முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்கு, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு இதையும் பேசினாங்க. அப்ப நீங்க என்ன பேசுறீங்க இன்னைக்கு பயான்ல? யூதர்களோட இணக்கமா இருந்தாங்க, அடமானம் வச்சிருந்தாங்க, யூதர்களோட இப்படி இருந்தாங்க, இந்த வார்த்தையெல்லாம் பேசணும். ரசூலோடைய கடைசி பேச்செல்லாம் நீங்க பேசணும், உமர்லியனுடைய மன்னஜில் நீங்க எடுத்து பேசணும். அதை விட்டுட்டு நீங்க வேற பேசுறீங்க. அதே அல்லாஹ்வும் என்ன சொல்லிட்டான் குரான்ல, ஸ்டார்டிங்ல வேணா வேதமுடையவர்களோட நீங்க அப்படி இருங்க இப்படி இருங்க, நான் கடைசி அல்ல என்ன பேசுறான் அஞ்சாவது அத்தியாயத்துல, நம்பிக்கையாளர்களுக்கு கடும் பகைவர்களாக யூதர்களையும் இணை வைப்பவர்களையும் நீர் காண்பீர்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான். அஞ்சாவது அத்தியாயத்துல எண்பத்தி ரெண்டாவது வசனம். மாயுதா எப்போ இறங்குச்சு? மாயுதால தானே அந்த கடைசி சூறா, மாயுதால தானே அந்த இந்த மார்க்கம் முழுமையாக்கப்பட்டதுங்கிற அந்த இதுவும் வருது. அப்ப அஞ்சாவது அத்தியாயத்துல இது வந்து முடி, இதுதான் கடைசி ஸ்டேட்டஸ். அப்ப இதுக்காகத்தான் நம்ம சொல்றோம், இந்த மாதிரி வந்து நீங்க இருக்காதீங்கிறாங்க. அவர் பா அவர் படிக்கிறார் பாவம், அவருக்கு என்ன, அவரு அவரா பேசுறாரு, அதுல எழுதப்பட்டிருக்கு, அவர் பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு படிச்சுட்டே போறாரு. நம்மளை சொல்றாங்க நீ படிக்கிற அப்படின்ட்டு. இது நானே எழுதுனது நான் படிக்கிறேன், அது யாரோ எழுதுனது நம்ம படிச்சாதான் தப்பு. அவங்கவுங்க எழுதுனது அவங்கவுங்க படிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ இதுல என்னன்னா நம்ம என்ன சொல்றோம், ஃபண்டிங் வந்து வாங்கிட்டு பேசுறாங்கன்னு சொல்லும்போது சிலர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்க ஃபேஸ்புக்கில். நிறைய பேர் தாவாவை கொச்சப்படுத்துறாங்கன்னு வச்சுங்க. இப்போ நம்ம நமக்கு ஆதரவா தாவா செய்யறதா சிலர் தாவா செய்யறாங்க. ஆனா உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த தாவா யாருக்காகன்னு நமக்கு எதிராக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா விஷயத்தை பேசுறதுக்கு பதிலாக இவர்களுடைய அந்த தரம் தாழ்ந்த அந்த செயல்கள் இருக்குல்ல, கிண்டலு கேலி, இதனால என்ன ஆகுதுன்னா தாவாவுக்கு தான் பின்னடைவு ஏற்படுது. ஏன்னா மக்கள் அதை பார்ப்பாங்க, அதை அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்க ஒரு நல்ல விஷயத்தை தப்பான ஒரு கோணத்துல சொன்னீங்க, ஏன்னா என் பேச்சே சரியில்லைங்கிறோம். இப்போ எனக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா நம்ம பேசுற ஸ்லாங் தான். ஏன்னா கொஞ்ச நேரம் கரெக்டாக பேசுகிறேன், என்ன அறியாமல் நிறைய வார்த்தைகள் பெற்றோம், அதுவே நமக்கு அது காயப்படுத்துது. எடிட் பண்ணும்போது தெரியுது இந்த பயான் வந்து சரியில்லை அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய பயான் தூக்கியும் போடுறோம். அப்போ இன்ஷால்லா அது மாற்றுறதுக்காக முயற்சி செய்கிறோம். அப்படி மீறி வார்த்தைகள் வந்ததுன்னா அல்லாஹ்வுக்காக மன்னிச்சிங்க. இப்போ இதில் என்னன்னா, அப்போ நம்ம எதற்காக இந்த கூலி வாங்கிட்டு பேசுறாங்க, இந்த உலமாக்கள் காசுக்காக விலை போறாங்கன்னு ஏன் பேசுறோம் அப்படின்னா இதுக்காக சொல்றோம். இப்போ அந்த கவர்மெண்ட் பாலிசிஸ் அது மார்க் அடிப்படையில் சரியா தப்பான்னு கூட ஆய்வு பண்ணாம நீங்க மக்காம இப்ராஹிம்ல இருந்து நின்றுக்கிட்டு பின்னாடி இப்ராஹிம் நபியோடைய அந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு நீங்க இந்த நின்றுட்டு இப்படி பேசலாமா? நீங்க ஹரம்ல நின்றுட்டு இப்படி பேசலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரிஜினல் ஸ்டாண்டு எப்படி என்னவா இருக்கணும், கடைசி ஸ்டாண்டு என்ன, அதுதானே பேசணும். அப்ப ஆரம்ப ஸ்டாண்டு பேசணும். அப்ப எல்லாமே ஆரம்பத்துக்கு போயிடலாமான்னா, ஆரம்பத்துல தொழுகை கடமை இல்லை, ஆரம்பத்துல நோன்பு கடமை இல்லை, அப்ப எல்லாமே முன்னாடி மாற்றப்பட்ட விஷயங்கள் முன்னாடி போயிடலாமான்னா, அப்ப அது மாதிரி இருக்காதீங்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, பணத்துக்காக ஏன் இது செய்யறாங்கன்னு சொல்றோம் அப்படின்னா, எல்லாருமே காசுக்கு தான் வேலை செய்யறோம். ஒரு டாக்டர் எதுக்காக வேலை செய்யறாரு? காசுக்கு தான் வேலை செய்யறாரு. ஒரு டிரைவர் எதுக்கு வேலை செய்யறாரு? காசுக்கு தான் வேலை செய்யறாரு. காசுக்கு வேலை செய்யறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது காசுன்னு சொல்ல மாட்டோம். எப்ப தெரியுமா சொல்லி காட்டுவோம்? அநியாயமா அந்த வேலைக்கு துரோகம் செய்யும் போது என்ன சொல்லுவோம்? அப்ப காசு சொல்லுவோம். ஒரு doctor heart of open heart பண்ணி ஒரு உயிரை காப்பாத்தினார்னா காசுக்காக தான் பண்ணாரு, அப்ப காசு சொல்ல மாட்டோம், உயிரை காப்பாத்திட்டாருமோ. அதே டாக்டரு கிட்னி திருடுறது ஒரு ஆபரேஷன் பண்றாரு, ஆனா ஆபரேஷன் சக்சஸ், நல்லபடியா ஒரு கிட்னி திருடியாச்சு, இவனும் பொழைச்சிட்டான். அப்ப நல்ல ஆபரேஷன் பண்ணீங்கன்னா சொல்லுவோம், காசுக்காக நீங்க சோரம் போயிட்டீங்க. அப்ப ரெண்டு ஆபரேஷனும் டாக்டர் காசுக்காக தான் பண்ணாரு. இது காசோட ரிலேட் பண்ணுவோம். ஏன் பேசுறோம்னா அந்த மோரல் வேல்யூஸ், அதாவது அந்த நன்மையான அந்த விதிகளை நீங்க உடைக்கும் போது அதை காசை வந்து சொல்லுவோம். இது ஏன் உடைச்சிங்க அப்படின்னா இந்த பொருளாசை மேல நீங்க உடைச்சிங்க. அப்ப அந்த அடிப்படையில் தான் சொல்றோம். நீங்க இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்க காசு வாங்கிட்டு சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டோம். நீங்க அல்லாஹ் ஒருத்தன்னு பேசுங்க, மார்க்கத்தை பேசுங்க, தீனை பேசுங்க, இருக்கிறத பேசுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. காசு வாங்கிட்டு பேசுங்க, வாங்காம பேசுங்க, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. தவறா பேசும்போது அது ரிலேட் பண்ணப்படும். ஏன் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கத்தையும் சேர்த்து தெளிவுபடுத்த வேண்டிய இது வந்து இருக்கு. இது வந்து சும்மா கிடையாது. அதுதான் அல்லாஹ்வும் சொல்றான் பாருங்க குரான்ல, நம்பிக்கை கொண்டோரே, மத குருமார்களிலும் பாதிரிமார்களிலும் அதிகமானோர் மக்களின் செல்வங்களை தவறான முறையில் உண்கிறார்கள். யார் உண்கிறான்? மத குருமாரும் பாதிரிமார்களும். அப்ப எந்த காசு தவறான முறையிலங்கிறான்? மார்க்கத்தை வளைச்சிட்டீங்கன்னா அது தவறான முறைங்கிறான். அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணம் கொடுத்தாங்களா இல்லையா? ஜிஹாதுக்கு கூலி இருக்கா இல்லையா? அதுக்கு மேல ஏதாவது நற்செயல் இருக்கா? அப்போ அதே வந்து ஒரு ஆளுநராக போறாங்க, அவங்களுக்கு சம்பளம் இருக்கா இல்லையா? அப்போ மக்களை வழி நடத்துறது, மக்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கறது மேல நற்செயல் இருக்கா? அப்போ அதுக்கெல்லாம் சம்பளம் ரசூல்லாவும் கொடுக்க தான் செய்யாங்க. ரசூல்லாவுடைய மதகுருமார்களும் காசு வாங்கினாங்க, ரசூல்லாவுடைய அதிகாரிகளும் காசு வாங்கினாங்க. ஆனால் அல்லாஹ் எதை கண்டிக்கிறான்? இந்த மார்க்கத்தை உண்மையை மறைச்சு பொய்யை வந்து நீங்க ப்ரமோட் பண்றது, ஆட்சியாளருக்கு நீங்கள் கைப்பாவையாக இருப்பது. அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க காசுக்கு வந்து தவறான முறையில் சாப்பிட்றீங்க, Allahvin பாதையை விட்டு மக்களை தடுக்கிறீங்க. அல்லாஹ் சொல்றான் இவங்க இப்படி செய்றீங்க அப்படிங்கிற ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி நாலாவது வசனம். ஸோ அந்த அடிப்படையில் அப்போ இந்த மக்கா இமாமுடைய அந்த உரையை பொறுத்த வரைக்கும் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு உரையாக இருக்குது. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மன்ஹஜுக்கும் மாற்றம், உமர் லியானுடைய அந்த மன்ஹஜுக்கும் மாற்றம், இது குரானுக்கும் வந்து மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நீங்க உங்க பாலிசியை உடைச்சு தாராளமா பேசுங்க. இப்படிதான் ஒரு இமாம் பேசியிருக்கிறார். யாரு? மக்கா இமாம்ல இதுக்கு முன்னாடி ஒரு இமாம் இருந்திருக்கிறார். அந்த இமாமும் இதே மாதிரியான வேலைகள் கொடுக்கணும்னா அவர் என்ன பேசிட்டாரு? அவரு உடச்சி பேசிட்டாருங்க. பாரு, உன் கவர்மெண்ட் பாலிசினா நீ கவர்மெண்ட் பாலிசியே பேசிட்டு போயிடும். இங்க வந்துட்டு என்ன வந்து உன்னுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட்டா என்னை வந்து ப்ரொமோட் பண்ண வைக்காதீங்கன்ட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இன்னி வரைக்கும் அவர் ஜெயிலில் இருக்கார். அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும். இதுதான் சத்தியம். அது சொல்றாங்க, அநியாயக்கார அரசர் முன்னாடி சத்தியத்தை பேசுறது இஸ்லாம்ன்ட்டு. இன்னி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் உலமாக்கள் ஜெயிலில் இருக்காங்க. இப்ப சொல்றோம்ல தௌஹீதுடைய கோட்டைன்னு, தௌஹீதுடைய கோட்டையில உலமாக்கள் ஏன் ஜெயிலில் இருக்காங்க? அவங்க எல்லாம் யாரு? இகாமத்தீன் பேசின உலமாக்களா?
இல்லை ஷியா உலமாக்களா? இல்லை எல்லாம் பரேல்வி உலமாக்களா? ஷிர்கு பிதத் பேசி தாயத்தகடு கட்டிட்டாங்களா? எல்லாம் சலஃபி உலமாக்கள் தான். என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்கெல்லாம் மனசாட்சி தாங்கவே முடியல அவங்களாம் குமிரி உள்ளே போட்டாங்க. அல்லாஹ் எதிர்த்துட்டாங்க, அல்லாவுக்காக துணிஞ்சிட்டாங்க. துணிஞ்சு அவங்க உண்மையை பேசினாங்க, கத்தியெல்லாம் தூக்கல. உங்களை துணிஞ்சு பேசினாலே காரியாங்கிறீங்க, தீவிரவாதிங்கிறீங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் காரியாக்கள் தீவிரவாதிகளா சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க, அப்போ அப்பாயா தானே இருக்கிறாங்க, எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்காங்க அவங்களாம். சத்தியத்தை எடுத்து பேசுகிறாங்க, புரியுங்களா? அப்போ அந்த அடிப்படையில் சத்தியத்துக்கு சாட்சியாக இருங்க. தௌஹீது வேற, வஹாபிசம் வேறங்கிற தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. தௌஹீது வந்து வஹாபிசம் போச்சுன்னா தௌஹீது போயிருன்னு நினைக்கிறாங்க. தௌஹீது தனி. இப்படி தான் ஒரு ஜமாத்து நினச்சிட்டு இருந்தது. தௌஹீது இருந்ததுன்னா ஒரு தனி மனிதருடைய இமேஜ் மேலே தான் தௌஹீது இருந்துச்சுன்னாங்க. இன்னைக்கு அந்த இமேஜும் போச்சு, உங்கள் ஜமாத்து நின்றுட்டு தானே இருக்கு. அதெல்லாம் சும்மா, அது வந்து சைத்தான் ஏற்படுத்துகிற ஒரு வசுவாசு தான். அதனால் அதை விட்டு கரெக்டாக அது புரிஞ்சுங்க. இது மாதிரியான தவறான விஷயங்கள்ல யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க. அல்லாஹ் வந்து இதை விட்டு நமக்கு வந்து பாதுகாக்கணும். அப்போ அதில் அவர் இன்னொரு விஷயம், அதாவது யூதர்களை பற்றி அவர் ஒப்பந்தத்தை பற்றி குறிப்பிட்டதை நம்ம அதில் சொல்லிட்டோம். யூத ஒப்பந்தம் ரசூலா எப்படி போட்டாங்க, அது வந்து வெறும் ஒரு வேலைக்கான ஒரு ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட், ஒரு இது கொடுக்குற மாதிரி தான். அப்போ அதை ஹுதைபியா ஒப்பந்தத்தையும் அவர் மறைமுகமாக காமிச்சார். ஆனால் ஹுதைபியாவை பற்றியும் நம்ம விரிவாக இன்ஷால்லா அது பேசிடணும். இல்லை இல்லை அதாவது அதாவது இந்த சமுதாயத்துக்கு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் இந்த சில சகோதரர்கள் ரொம்ப வெள்ளந்தியாக கேட்பாங்க. நமக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும். இந்த உதாரணத்துக்கு இந்த சலஃபி சகோதரர்கள்லாம் இருப்பாங்க. அவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெடிகேஷனாக இருப்பான். சுண்ணத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவான். அப்படி ஒரு ட்ரெஸ் அவன் போட்டிருப்பான் பாருங்க, அது பார்த்தாலே நமக்கு ஒரு மரியாதை வரும். இவ்வளோ வந்து ஒரு முஹ்லிஸா அப்படி வந்து இருப்பான். துவாக்கள் அப்படியே சூப்பராக மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பான். அரபி உச்சரிப்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கோட்டை விட்டு வச்சுருப்பாங்க. குரானுடைய அந்த விளக்கங்கள் இதில் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதெல்லாம் விளக்கம் சொல்கிறீங்களா, நம்ம விளக்கம் சொல்கிறத அவங்க மறுத்துலாம் பேச மாட்டாங்க. அவங்க கேள்வி ஒன்று கேட்பாங்க, உதவியாக ஏன் நடந்துச்சும்பா. இப்போ நம்ம இதை பட்டியல் போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் இது சலஃபுகள் சொன்னாங்களாம், இது என்ன முன்னோர்கள் யாராவது இப்படி இதுதான் காரணம்னு சொன்னாங்களா அப்படின்னு. நம்ம என்ன சொல்கிறோம், நமக்கே காமன் சென்ஸ் இருக்குல்ல. ஒரு மேட்ச் முடிஞ்சிருது, சென்னை சூப்பர் கிங்ஸு தோத்துருச்சு, உட்காந்து அரசுரமா அலசுரமா இல்லையா, அந்த இடத்துல இந்த இடத்துல பிச்சு குத்தி இருக்கக்கூடாது, இவன் ரெண்டு பால் ஃபுல் டாஸாக போட்டான், இது உட்காந்து பின்னாடி உட்காந்து டெப்த்தாக அலசிங்கிறீங்களா, இது மாதிரி ரசூலாவுடைய வாழ்க்கையை அலசுங்க. அப்போ குரான் அல்ல என்ன சொல்கிறான், சிந்திக்கிறதுன்னு இருந்தால் குரானை சிந்திக்குங்கப்பா. அஃபலா எத்ததப்பருனல் குரான் அல்ல சொல்கிறான், இந்த குரானை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா. இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே அதே தான். கிலாஃபத்து பொறுத்த வரைக்கும் எல்லாம் மேலோட்டமாக வைக்கலை. ஏன்னா மேலோட்டமாக ரசூலா செஞ்சு காமிச்சதுக்கப்புறம் அது ஏன் இன்னொரு குரானில் வேற டீட்டெயிலாக அதை பேசணுமோ, தேவையில்லை. அப்போ அல்ல என்ன பண்ணுறான், ஒரு மறைமுகமாக சில விஷயங்கள்ல சில இடங்கள்ல அதை உணர்த்துறான். உணர்த்தும் போது அப்போ உதாரணத்துக்கு அல்லாவுடைய சட்டங்கள் தானே இந்த பூமியில் பின்பற்றப்படணும்னு கேட்டால் யார் சொல்லுவா? வானம் படைச்ச படைச்சது யார், பூமி படைச்சது யாருன்னா காஃபிர் எப்படி டக்கு டக்குன்னு சொல்லிட்டே வருவானோ. அரசியலில் எந்த சட்டம் சிறந்த சட்டம்? அல்லாவுடைய சட்டம். ஆன்மீகத்தில் சிறந்த சட்டம் எல்லா சட்டம் அல்லாவுடைய சட்டம். பொருளாதாரத்தில் சிறந்த சட்டம் எது சட்டம்? அல்லாவுடைய சட்டம். அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு எது தேவை? ஆட்சி. அப்போ ஆட்சி தேவையே இல்லையா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம்லெட்டு போட்டு காமிச்சாங்க, முட்டையை உடச்சி ஊற்றுனாங்க, வெங்காயம் போட்டாங்க, எல்லாமே ஆம்லெட் செயல்முறையில் என்ன வரும்? முட்டை உடைத்து கொள்ளவும், வெங்காயத்தை நறுக்கி கொள்ளவும், பச்சை மிளகாய் போடவும். எங்கேயாவது அடுப்பை பற்ற வைக்கவும் வருமா? வராது. ஆனால் அடுப்பை பற்ற வைக்கலன்னா ஆம்லெட் வருமா? வராது. அடுப்பு பற்ற வைக்க சொல்லி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் முட்டையை உடச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தா நாத்தம் தான் வரும், ஆம்லெட்லாம் வராது அதுலேருந்து. இது ஒரு காமன் சென்ஸ். இத்தனை சட்டமும் அல்லாஹ் பேசிட்டானா அதை கொண்டு வரணும்னு அர்த்தம். அத்தனையும் கொண்டு வரணும்னா ரூலிங் வேணும்னு அர்த்தம். அப்போ ரூலிங் வேணுமான்னு கேட்டால் நான் என்ன போய் சொல்லுவேன்? அப்போ இது வந்து அபத்தமான ஒரு கேள்வி இது. அப்போ இதில் என்ன பண்ணிடுறாங்க, இந்த சலஃபுகளுடைய பேரை காமிச்சு மிரட்டி வச்சிடுறாங்க. அவங்க இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ நம்ம சேஃப் கிடையாது, ஏன்னா பேசுகிற ஆட்கள் இப்போ நம்ம உட்காந்து ஒரு அத்தாரிட்டியான இடம் கிடையாது. நம்ம என்ன பேசுகிறோம், ஏன்னா வீட்டில் உட்காந்துருக்கான், ஒரு கேமரா வச்சுட்டு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு போட்டு விட்டுருவான், நாங்கள் அதை நம்பணுமா?